ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ 2 நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்க. எப்பவும் போல் சாயந்தரம் கிளிமுடி கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தேங்க. எல்லோரும் மாட்டுக்காடு தரலேருந்து இங்கே வந்து பாருன்னு கூப்பிட்டாங்க. வந்து என்னன்னு பார்த்தா பாம்பு வந்து புனையல் போட்டு ஆடிட்டு இருக்குங்க. மாட்டுக்கு வச்சிருக்கிற வைக்கப்புல் மேலே வந்துட்டு புனையல் போட்டிருக்கு போல். மாட்டுக்கட்டு தரையும் வீடும் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் தாங்க, ஒரே இடம் தான். வீடு வந்துட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து மாட்டுக்கட்டு தரையுமே இருக்குது. மாட்டுக்கெலாம் துளி கூட பயமே இல்லைங்க. அதை பாட்டுக்கு சீரியல் பார்க்குற மாதிரி பாம்பை பார்த்துட்டு இருக்கு. பாம்புக்கும் கொஞ்சம் கூட பயம் இல்லைங்க. இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ரோட்டில் வண்டி போகுது, எதுக்குமே அது வந்துட்டு பயப்படாமல் அது பாட்டுக்கு ஆடிட்டே இருக்குது. நான் வரத்துக்கு முன்னாடி எவ்வளோ நேரம் ஆடிச்சுன்னு தெரிலைங்க. நான் வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் போல் ஆடிச்சு. நான் வந்து நல்லா கிட்டவே நின்று பார்த்தேங்க. வீடியோ பார்த்தாலே தெரியும், நல்லாவே கிட்ட நின்னே பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அந்த அளவுக்குலாம் நான் தைரியசாலி இல்லைங்க. செத்த பாம்புக்கு முன்னாடி போய் நின்னாவே அது கண்ணில் ஃபோட்டோ எடுத்து வந்து அடுத்த ஜென்மத்தில் பழி வாங்கும். இல்லை நான் வந்து நிற்கும்போது அதுக்கு உயிர் வந்து திடீர்னு என்னை கொத்திருச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை முழுங்கிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற அளவுக்கு ஓவர் திங்க் பண்ணுற ஆள் தாங்க. ஆனாலுமே வந்து நான் நல்லாவே கிட்ட நின்னே பார்த்தேன். அதுவும் அது போகிற வரைக்குமே நின்று பார்த்துட்டு தாங்க போனேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே போயிட்டாங்க, இருந்தாலும் நான் வந்து தனியாளாக நின்று பார்த்துட்டு தான் போனேன். நல்லாவே பெரிய பாம்புங்க. பாம்பு புனையல் போட்டால் நல்லா ஆள் உயரத்துக்கு வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அது அந்தளவுக்கு வரல. ஆனால் வந்து ஒரு 2-3 அடி ஹைட் நல்லாவே மேலமாக வந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், பாம்பு வந்து பிரிஞ்சே போகிற வரைக்குமே நான் நின்று பார்த்துட்டு தான் போனேன். ஒரு பாம்பு வந்து வடக்கமாகவும் ஒரு பாம்பு தெற்காலையும் போயிடுச்சுங்க. பிரிஞ்சு போகும்போது தாங்க தெரிஞ்சது பாம்பு வந்து இந்த அளவுக்கு பெரிய சைஸில் இருக்குது அப்படின்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த வருஷத்துலேயே இதோட 3வது டைம் வந்து பாம்பு புனையல் போட்டு நான் பார்க்குறேங்க. 2 டைம் நேரில் பார்த்துட்டேன், ஒரு டைம் வீடியோவில் பார்த்தேன்.